சார் வணக்கம், தங்கவேல் சார், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அப்ப இன்னைக்கு என்ன தகவல் என்னமோ சொல்லணும்னு சொல்லிங்களா? அதிமுக எடப்பாடி பழனிசாமியை பத்தி, அம்மையார் sasikala sengottaiyan ஐ பத்தி என்னமோ தகவல் சொல்லணும் நீங்க. என்ன தகவல்?
இது கேளுங்க. அதான் தகவல் என்னன்னா, இவர் இப்ப வந்து கட்சிக்கு இவர் தான் எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டாரு.
யாரு?
எடப்பாடியார்.
ஓ, எடப்பாடி யாரு?
ஆமா, எடப்பாடி யாரு? அப்புறம் இந்த விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா,
விஜய்க்கு இவருக்கு எடப்பாடியாருக்கு வயசு எவ்வளவு இருக்கு வித்தியாசம்?
எப்படி பார்த்தாலும் ஒரு 25 வயசு வித்தியாசம் இருக்கும்.
ஆனா அந்த பையன் இப்ப கட்சி ஒண்ணு, அந்த பையன் கட்சி கொடி உருவாக்கிட்டான்ல.
ஆமா,
அதே மாதிரி எடப்பாடி உருவாக்கலாம்ல.
ஆமா.
இப்ப எவன் வந்து கட்சி ஆரம்பிக்கிறது, எவன் கொண்டாடுறது? இந்த அமைப்பு செயலாளர் சிங்காரன்னு ஒருத்தர் இருக்கான், அவன் அவங்க முறப்பூர்கார, அவனை கொண்டாந்து சேலத்துல உள்ள விட்டு அப்படியே வன்னியர்களை பூரா காலி பண்ணிக்கிட்டு வரான்.
இல்ல, இவர் தான் கட்சி வந்து புரட்சி தமிழர்னு சொல்லி கட்சியை நல்லபடியா கொண்டு போறாருல.
இல்ல இல்ல இல்ல, இவன் மூஞ்சிக்கு எவன ஓட்டு போடுவான்?
என்னங்க?
இவன் இவன் போட்டவ பார்த்தா ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்க.
இல்லைங்க, அனைத்து நீதிமன்ற வழக்குலையும் முன்பு அனைத்து நீதிமன்றத்திலையும் அனைத்து இதுலயும் எல்லாத்துலயுமே வந்து எடப்பாடி தானே ஜெயிச்சுட்டு வர்றாரு.
ஏங்க இன்னைக்கு அந்த பைலா என்ன சொல்லுது பாத்தீங்களா? எம்ஜிஆர் என்ன உருவாக்கியிருக்காரு பைலாவில? பொதுச் செயலாளர் வந்து அடிமட்ட இவனை எல்லாம் காசு கொடுத்து எல்லாம் ஆளை ரெடி பண்ணி வச்சு இவனே போட்டுக்கிட்டு இவனை ஒத்த தலை பண்ணான். இவன் கொஞ்சம் கொஞ்சமா எப்படி இப்ப
இல்ல, ஆனா நீங்க சொல்றது எல்லாமே சரிங்க. ஆனா 10 மாவட்ட செயலாளர்கள் இவங்கெல்லாம் வந்து வழிமொழிஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் விதியை.
10 வழிமொழி இருக்கிறான். இது இவருக்கு தோதா மாத்திக்கிட்டாருங்க. இவருக்கு அதை திருத்த முடியாது, திருத்தக்கூடாதுன்னு தான் இப்ப கோர்ட்டு சொல்லுது. இப்ப தலையில மண்ணை வாரி போட்டது எப்படின்னாங்க, இப்ப உள்கட்சி விவகாரத்தை தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும்னு போட்டான் இல்லைங்க.
ஆமா.
அதுதான் இப்ப அவன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டான். தேர்தல் ஆணையத்துக்கு கோபம் வந்துருச்சு. எங்களுக்கு அதிகாரம் இல்லைனாக்கா வந்து அப்புறம் நாங்க இல்லாம நீ என்ன பண்ணி விடுவ?
இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு கோவம் வர்றதுக்கு இத்தனை வருஷம் ஆகுதா?
இப்ப இத்தனை வருஷம் ஆகுது, இவன் இந்த அளவுக்கு ஆட்டம் காட்டிட்டு இருக்கிறான் இல்லைங்க. அதான் பண்றது பிஜேபி இதுதான், புரியுதுங்களா? இன்னொரு இவன் பிஜேபி தனியா வந்துட்டாரு. இப்ப முஸ்லீம் பூரா ஓட்டு போட்டுருவாங்களா இவனுக்கு?
வாய்ப்பு இல்லை.
ஒருத்தரும் போட மாட்டாங்க. இவன் வந்து இவன் சரியானவன். இப்ப இவன் என்னென்ன பழி எடுத்தான்னு கேளுங்க எப்படின்னு. ஃபர்ஸ்ட் சேலத்துல வன்னியரை பூரா ஒழிச்சிட்டாங்க. அப்படியே தென் மாவட்டத்துக்கு வந்தான் முக்குலத்தோரை ஒழிக்க. முக்குலத்தோரை காலி பண்றதுக்கு தான் ஓபிஎஸ் முடிச்சான். இப்ப இந்த ஜேசிடி பிரபாகர், ஏங்க வைத்தியலிங்கம், இவங்க எல்லாத்தையும் காலி பண்ணான்.
இவன் அவங்கள கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்களாம். சரி, நீக்கப்பட்டவங்க சரி, அவங்க எத்தனை பேர் இருக்காங்க? sasikala அம்மா இருக்காங்க, ttv இருக்காரு, அமித்ஷா அவ்வளவோ சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்க கொடுக்குற சீட்டை நாங்க ஒதுக்கி கொடுக்குறோங்க அப்படின்னா அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டாராம் எடப்பாடியாரு. அப்படின்னா இவன் அவ்வளவு பெரிய மாஸ் லீடரா?
இப்ப sengottaiyan வந்து இப்ப எம்ஜிஆர் படம் வைக்கல, ஜெயலலிதா படம் வைக்கலன்னு சொல்லி ஒரு அறிக்கை எல்லாம் கொடுக்குறாருல, இது வந்து நாடகமா இல்ல உண்மையா?
இல்ல இல்ல, இது வந்து உண்மைதான் இப்போதைக்கு. ரெண்டாவதுங்க, இவனுங்க கவுண்டருங்க, இவன் sengottaiyan வச்சுதான் இவன் ஆளானத.
ஓ, sengottaiyan தான் இவருக்கு குருவா edappadi palanisamy?
அதுக்கு ஒரு குருவே இவன் தான். இன்னொன்னுங்க, 77ல ஃபர்ஸ்ட் டைம்ல sengottaiyan எம்எல்ஏ.
இவன் வந்து edappadi palanisamy பலமுறை வந்து sengottaiyan வந்து பலமுறை வந்து ட்ரெயின் ஏற்றி விட வர்றதுக்கு, பெட்டி எடுத்துட்டு வர்றதுக்கு, அது மாதிரி உதவியாளர்களாம் வருவாங்க.
77ல இவன் அல்ல கவிங்க, இவன் அல்ல கவிங்க, இவன் எடுபடிதான் இவனும். இப்ப இந்த எடப்பாடியா sengottaiyan வச்சுதான் இவன் கவுண்டர் ஜாதியை வளர்த்தவான் சேலத்துலயும்.
யாரு? சரி.
அப்பதான் 91ல செல்வ கணபதி மந்திரி சேலத்துல, தமிழ்நாடு மந்திரியா இருந்தாரு, உள்ளாட்சித்துறை அமைச்சர்.
ஓஹோ.
அவர் இருந்துகிட்டு ஒரு லிஸ்ட் கேட்டிருக்காரு பேங்குக்கு பொறுப்பு போடுறதுக்கு.
ம்.
அந்த பொறுப்புல பூரா எடப்பாடி தொகுதி பூரா வன்னியர் பெல்ட்டுங்க.
ஓ.
இவன் என்ன பண்ண, இவங்க ஜாதிக்காரங்களை மட்டும் போட்டா போஸ்டிங்க. செல்வ கணபதி தெரிஞ்சு போய் அவர் எங்க இன்னும் 2 பேர் எங்காலும் ஒட்ட கூட இல்லையான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அப்ப இவன் வடக்கு மாவட்ட செயலாளர் யாரு? எடப்பாடியா,
எடப்பாடி.
வடக்கு மாவட்ட செயலாளர். அவர் தெற்கு மாவட்டத்துக்கு செல்வ கணபதி மாவட்டம்,
ம். ம்.
மந்திரிக்கு மந்திரி, மாவட்டத்துக்கு மாவட்டம். அப்ப இவன் என்னன்னா, நான் போடுறதெல்லாம் நீ போட முடியுமா முடியாதான்னு செல்வ கணபதி கேட்டிருக்கிறான் போஸ்டிங்கு.
சரி.
அவரு நான் இன்னும் எங்காளுங்க லிஸ்ட் கொடுத்தாதான் போடுவேன்ட்டாரு.
ஓஹோ.
அப்ப உன்கிட்ட என்ன பேசி, நான் செங்கோட்டை கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு எடப்பாடியா அந்த ஆளதான் முன்னாடி நிறுத்திருக்கிறான். அவன் செல்வ கணபதி என்ன சொன்னார்னா, டேய் செங்கோட்டை கிட்ட போய் இல்லை, அவங்க அப்பா கூட போய் சொல்லு, இந்த ரூம்லயே இங்கே போய் கொடுக்கூடாதுட்டாரு. இப்ப இருக்கிற அந்த புரட்சி தமிழரை பொது செயலாளரை அட்டியை கொண்டு போடுவானாரு. இவனை மட்டும் இல்லை, இன்னும் 3 எம்எல்ஏ கூட இருந்தாங்க. ஏற்காடு பெருமாள் செத்து போயிட்டாரு. அப்புறம் அந்த நடேசன் எக்ஸ் எம்எல்ஏ ஒருத்தவன் படுத்து கிடக்கிறான். பல்பாக்கி கிருஷ்ணன் ஓமலூர் எக்ஸ் எம்எல்ஏ. இவங்க எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டு தான் கொண்டு போடுவானா, ரூமை விட்டு ஒருத்த வெளியே போக மாட்டேங்கிட்டார் செல்வ கணபதி. அதனாலதான் செல்வ கணபதியை போட்டு கொடுத்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. உடம்பையே மெயின் sasikala அம்மா தான்.
அப்ப செல்வப்பெருந்தகை கணபதி வந்து கட்சியை விட்டு போனதுக்கு edappadi palanisamy தான் காரணம்.
இவன் தான் போட்டு விட்டு sasikala சொல்லி, sasikala அம்மா கிட்ட சொல்லி அவரை நீக்கிறத.
அப்ப வந்து sasikala அம்மா வந்து எடப்பாடிக்கு சப்போர்ட்டா வந்திருக்காங்க.
இப்ப முதுகுல குத்துவானுங்க கூட இருந்த, ஆனா வன்னியருக்கு நெஞ்சில குத்துவாங்க நேருக்கு நேர்.
நல்லா தெரிஞ்சுங்க, கூட வந்து குழி பறிக்க மாட்டாங்க. இப்ப sasikala குழி பறிச்சானா இல்லையா?
குழி பறிச்சாங்க. இப்ப வந்து என்னதான் ஆகும்?
அப்ப
இப்ப வந்து sengottaiyan வந்து அந்த அளவுக்கு பேசியிருக்காரு. sengottaiyan ஒரு தனி டீம் ஃபார்ம் பண்ணுவாரா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அவன் பாவம் பண்றது பண்ணாதெல்லாம் அவன் கவுண்டா பசங்க நம்ப முடியாது. அவனுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேங்க, இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. இப்ப ரெட்டை இலைக்கு அடிச்சுக்கிறான்ல, 4 இலை நின்று எடப்பாடி நின்னாலும் ஜெயிக்க முடியாது, இனி முதலமைச்சர் ஆக முடியாது.
இல்லைங்க, edappadi palanisamy வந்து முதலமைச்சர் வேட்பாளரா, மேயர் sasikala வந்து பொதுச் செயலாளரா, ஓபிஎஸ் எல்லாமே எல்லாம் ஒன்னா இணைஞ்சு எடப்பாடி முதலமைச்சர் அப்படி.
இல்ல, இவங்க எல்லாம் ஒண்ணு தலைமை மாறணுங்க, தலைமை மாறணும்.
சரி, தலைமை மாறி edappadi palanisamy முதலமைச்சர் வேட்பாளரா கொண்டு வர்றாங்க, அப்ப ஜெயிக்க முடியுமா?
அவங்க தான் போட மாட்டாங்க, ஜனங்க ஆதரிக்க மாட்டாங்க.
என்னங்க பிடிச்சி வர்றீங்க? எல்லாமே ஒன்னா இணையணும், ஒன்னா இணையணுங்கிறது தான் இதா இருக்கு. அப்ப எல்லாம் ஒன்னா இணைஞ்ச பிறகு edappadi palanisamy முதலமைச்சராக ஏத்துக்கிறதுல என்ன இருக்கு?
இல்ல, அவனை ஏத்துக்கு இனிமே அவனை வச்சிருக்கவே கூடாதுங்க.
என்ன பிடிச்சி வர்றீங்க?
அவனை தவிர்த்து செஞ்சா யார் வேணாலும் நின்றுக்கலாம், ஜெயிக்கலாங்க.
இல்ல, அது அவ்வளவு சாத்தியமா? 1300 பேத்துக்கு மேல பொதுக்குழு உறுப்பினர், 60க்கும் மேற்பட்ட எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர் எல்லாமே இவர் கண்ட்ரோல்ல இருக்காங்க.
அதெல்லாம் இவன் கண்ட்ரோல் கிடையாது. இவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான், காசு கொடுத்து கூலி கொடுத்து வச்சிருக்கிறான், கொள்ளடிச்ச பணத்தை. இதுதான் காரணங்க. இதுல இன்னும் சில தகவல் எனக்கு நாளைக்கு கிடைக்கும், எதிர்பார்த்து உங்க நாளைக்கு நான் உங்களை கான்டாக்ட் பண்றேன்.
சரி, அது ரேட்டுங்க. இவ்வளவு விஷயம் இவர் வந்து ஊழல், முறைகேடு, கொடநாடு கொலை, கொலை சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலயுமே வந்து பாரதிய ஜனதா கட்சி ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ஆமா, இதுதான் வேலை இருக்குதுங்க,
அப்ப பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளார இவருக்கும் ஆள் இருக்கு தானே?
இருக்குதுங்க. இல்ல இல்ல, இப்ப நல்லா கேளுங்க. இப்ப இவன் அவங்களை ஏத்தானாக்க இவன் தூக்கி போட்டுருவாங்க உள்ள.
ஓ, ஜெயில தூக்கி போட்டுருவாங்க.
இவன் சம்மந்தி தூக்கிடுவாங்க.
ஓஹோ, இவரை தூக்க வேண்டியதில்லை, சம்பந்தியை தூக்குனா போதும்.
அவனை தூக்கினா முடிஞ்சு போயிடுவான். அப்ப இளங்கோவன் ஆத்தூர்ல ஒருத்தன் இருக்கான்,
ஆமா.
அவன் ஒருத்தன் ரைட் ஹேண்டு, அவனும் ஃபுல்லா ரைடு பண்ணியிருக்காங்க. இவங்களை தூக்கினாலும் முடிஞ்சு போச்சு போனோம், எனக்கு வேணாம் கட்சியேன்னு ஓடி போயிடுவான். அதுக்கு மேல இவன் மௌனம் சம்மந்தப்பட்டிருப்பான் போல நிறைய கேஸ்ல.
இவர் மகனுக்கு வந்து மாநிலங்களவை எம்பி எல்லாம் கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் பண்றாரு போல இருக்கு.
இது இந்த இவன் என்ன கொண்டாத ஆளுங்க இப்பயும் சொல்றாங்க, இவனை வந்து சிஎம்மா வந்து ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்க,
மக்களை ஏத்துக்க மாட்டாங்கிறீங்க. கொங்கு பகுதியில
ஏத்துக்க மாட்டாங்க. கேளுங்க, ஓபிஎஸ்னா ஏத்துக்குவாங்க,
sengottaiyan
செங்கோட்டையெல்லாம் கூட ஏற்ற மாட்டாங்க. ஓபிஎஸ் வேணா அவங்க ஏத்துக்குவாங்க. அவன் sengottaiyan வேணா வேற பொறுப்புக்கு வேணா கொடுத்துருவாங்க,
வேற பொறுப்பு கொடுத்துருவாங்க.
வேற பொறுப்பு வேணா கொடுத்துருவாங்க.
இப்ப நான் சொல்றேன், 2026ல edappadi palanisamy தலைமையில அதிமுக தேர்தலை சந்தித்தால் என்ன ஆகும்?
தோல்விதான் ஆகும்,
எதிர்கட்சியாவது வருமா?
வராது. பிஜேபி தான் வரும், பிஜேபி தான் வரும்.
பிஜேபி எதிர்கட்சியா வரும்.
எப்படின்னு கேளுங்க. இந்த கட்சி உருவானது எம்ஜிஆர் திமுகவை எதிர்த்தணும், எதிர்த்து ஆரம்பிச்சாரு. அப்ப திமுக இப்ப எதுக்குறானா?
எத்தனை போராட்டம் நடத்திருக்கான்?
ஒன்றும் கிடையாது.
அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது இவன் என்ன பண்ணா, கிடைக்கும் போராட்டம்.
ஆமா, எல்லா கட்சியும் கூட்டணி கட்சி எல்லாம் போராட்டம் பண்ணாங்களே.
அப்புறம் இந்த ஜாக்டோஜி எவ்வளவு தூண்டி விட்டான்.
ஆமா,
தொழிற்சங்கத்தை ஆசிரியர் எல்லாம் தூக்கி விட்டு இவன் போராட்டம் நடத்தினான்ல.
ஆமா,
அதை இப்ப அத்தனையும் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யாருக்குமே சம்பளமும் கொடுக்கல, ஓய்வு கொடுக்கல. இவன் செய்யலாம்ல எதிர்கட்சி தலைவர்.
அப்ப திமுக கொடநாடு கேஸ்ல எதுவும் சிக்கல் பண்ணிடுமோன்னு பயப்படுறாரோ?
அவன் எப்படி அதெல்லாம் வெளியே இருக்க மாட்டாங்க.
ஜெயிலுக்கு போயிடுவாருங்க நீங்க. ஹலோ,
சொல்லுங்க.
ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா?
அதுதான் 90% இருக்குதுங்க. இவன் போனாலே கட்சி நல்லா நிலைக்கு வந்துடும்.
சரி.
அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, தொண்டர்கள் கடுமையா உழைக்கணுமா.
ஓ
சரி, கடுமையா உழைக்கிறான், ஜெயிக்கிறான், இவன் முதலமைச்சர் ஆயிடுறாங்க. அந்த தொண்டை கூட்டு பையனுக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி தருவானா?
ஆஹா, கிடையாது.
அப்ப அதுக்கு என்ன காரணம்? பணம் கொடுத்தா தானே தருவானுங்க.
ஆமா,
அதுக்கு எதுக்கு வேலை செய்யணும்?
பணம் கொடுக்காம என்ன வேலை நடக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே கட்சிக்காரன்னு எவனா சலுகை பண்ணுவானா?
இந்தியாவிலே. ஆமா, இல்ல, அதிமுக யாராவது கிளைச்சாளர் வந்து யாராவது ஒருத்தர் edappadi palanisamy ஆட்சி பண்ண காலகட்டத்துல ஏதாவது பயனடைஞ்சிருக்காங்களா?
அவங்க ஜாதி யாராவது சொந்தக்காரங்க தான் ஆயிருக்கானுங்க.
ஓஹோ.
அவங்க ஆளு மித்த ஜாதியை கழிச்சு விட்டுறது. சேலத்துல அந்த மாவட்டத்தை நீக்கிட்டான் வெங்கடாச்சலத்தை. அதுக்கு பதில் எக்ஸ்எம்எல்ஏ செல்வராஜன் ஒரு தேவாங்க செட்டியார் அவரை போட்டு இன்சார்ஜ், அவரை போட்டு இன்னொருத்தர் வன்னியர் பேருக்கு ஒரு ஊருக்கா மாதிரி இந்த பாலுன்னு ஒரு ஆளை போட்டிருக்கான்.
இப்ப இவர் வந்து edappadi palanisamy வன்னியருக்கும் துரோகம் பண்றாரு, வன்னியர்களுக்கும்.
ஐயோ, வன்னியர் ஒளியிலும் முதல் எதிரியா வந்தாங்க.
அப்புறம் வன்னியருக்கு 10.5% இடஒதுக்கீடுன்னு சொல்லி
ஊரை ஏமாத்துற வேலை, ஊரை ஏமாத்துற வேலைங்க. கடைசியா வந்து அவசர அவசரமா அந்த சட்டத்தை போட்டு ஓபிஎஸ் அப்ப சொன்னாராம், வன்னியருக்கு 10.5% ஜாதி வாரியா கணக்கெடுத்தா தான் அது போட்டா செல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இவன் என்ன பண்ணா, ஓபிசி உங்களுக்கு கொடுக்க வேணாண்டாருன்னு அவர் மேல பரப்பி விட்டான் பொய் குற்றச்சாட்டு.
ஓ, அந்த மாதிரி திருப்பி விட்டுட்டாரு.
புரியுதுங்களா? இதுதான் மேட்ரு. இப்ப கூட கூட்டணியில எப்படி வரும்னா, இவரை தவிர்த்து விட்டு மீதிகள்லாம் கேட்டாக்கா sasikala அம்மா, ஓபிஎஸ், ttv எல்லாம் சேர்ந்தாங்களா ஈஸியா ஜெயிச்சிருவாங்க.
ஈஸியா அதிமுக ஈஸியா வரும்.
ஈஸியா வந்து பிஜேபி கூட்டணியோட வந்துடும், தேமுதிகலாம் வச்சு.
இவர் edappadi palanisamy கடைசி வரையும் அம்மையார் sasikala, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் உள்ள இணைச்சிக்கவே கூடாதுன்னு சொல்றாராமே, அது எப்படி?
ஏங்க இவனை ஏங்க நீ சேர்த்துறீங்க? கட்சி புடி ஓபிஎஸ் கொடுக்க. உண்மையான அதிமுக அவருதான். அம்மா நம்பி அம்மா இருக்க. இப்ப அம்மா இருக்கும்போது இவன் முதலமைச்சர் ஆனானா எடப்பாடியா?
கிடையாது.
ஏன் அவள அப்ப?
அப்ப இவன் கேட்கணும்ல, என்ன என்ன முதலமைச்சராக்குன்னு. அதெல்லாம் அந்த அம்மாவுக்கு தெரியுங்க.
இப்ப வந்து தேர்தல் ஆணையத்தால் வந்து சின்னம் முடக்கப்படாமல் யாரு கைக்காவது கட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல முடக்கப்பட்டு தான் கட்சி?
சின்ன முடக்கம் என்ன முடக்கம் இவன் கதை புரிஞ்சு. சின்ன இருக்கும்போதே ஜெயிக்கல.
ஆமா,
சின்ன இருக்கும்போதே ஜெயிக்கல, நல்லாவே தோத்துட்டான்ல.
இப்ப சின்னம் முடங்கினாலும் முடங்காவிட்டாலும் edappadi palanisamy தலைமையில இருந்தா அது வேலைக்கு ஆகாதுங்கிறீங்க.
தலைமையில ரெட்டை இருந்தாலும் ஜெயிக்காது. இன்னொரு விஷயங்க, இப்ப ஓபிஎஸ் ராமநாதர்ல 3 லட்சம் ஓட்டு வாங்கினாரு.
ஆமா,
அதெல்லாம் என்ன கட்சி ஓட்டு? என்ன கட்சி ஓட்டு?
அதிமுக ஓட்டு தான் எல்லாம், எல்லாம் அதிமுக ஓட்டு தான்.
அதிமுக ஓட்டு. எப்படி அதிமுக நெஞ்ச இல்லையே, அவன் வந்து ஓட்டு போடாம இவன் ஓபிஎஸ்க்கு எப்படி பலாப்பழத்துக்கு போட்டாங்க?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலகட்டத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கேயாவது டெபாசிட் இழந்த நடந்த சம்பவம்லாம் இருந்திருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க, இவன் பண்ண வேலை தாங்க. இப்ப இவன் வந்து
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் 8 தொகுதியில டெபாசிட் இழந்து போச்சுங்க. அது மாதிரி எம்ஜிஆர் காலத்துலயும் ஜெயலலிதா காலத்துலயும் டெபாசிட் இழந்திருக்குதா அதிமுக?
ஆமாங்க, இல்ல இல்ல, அவ்வளவு அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த மாதிரி கிடையாது. இப்ப இவன் மூஞ்சி பார்த்தா எவனா ஓட்டு போடுவானா?
ஓஹோ.
அதுதான் சொல்றேன், அவன் பூரா கவுண்டருக்கு வேலையத்தாங்க. கண்ணு பொண்ணுன்னு காலில் விழுந்து காலை வாரி விட்டுற வேலை. இப்ப sasikala காலில் விழுந்தான்ல, காலை வாரி விட்டான்ல.
காலை வாரி விடுறது. ஆமா, காலை வாரி விட்டாங்க.
இவனை மட்டும் பண்ணிக்கவும் கூடாது. ஒண்ணு முறை கட்சி விட்டு இவன் எப்படி ஓபிஎஸ் பண்ணலாம்? வேட்டி கூட கட்டக்கூடாது கட்சி வேட்டினான்ல.
ஆமா ஆமா ஆமா.
இவனை அதே மாதிரி பண்ணி துரத்தி விட்டுறணும்.
சரி, ரைட்டு. பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நம்ம ழகரம் டிவியில வெளியிடுவோம். அடுத்து வேற ஒரு தகவல் இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொண்டு சொல்லுங்க.
சரிங்க, சரி, ரொம்ப நன்றிங்க. வணக்கம் வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
சரி, வணக்கம்.